ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நீண்ட சுழி அப்படிங்கிற டாப்பிக்கில் இந்த சுருக்கங்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், செய்கையில். செய் கா போட்டு இல், செய்கையில். நெக்ஸ்ட்டு செய்யப்படுகையில், செய்யப்படுகையில். நாம் இந்த செய்த, செய்ய அதுக்கெல்லாம் நான் பார்த்தோம் இல்லையா சிறிய சுழி வரும்ட்டுன்னு, அதை வச்சு நம்ம போட வேணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், செய்யப்பட்டிருக்கையில், செய்யப்பட்டு இருக்கு, அந்த ரா போட்டு இல், செய்யப்பட்டிருக்கையில். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அதை செய்கையில். அதை செய்கையில் அப்படிங்கும்போது தை போட்டு செய்கையில். அதை, எதை, இதை போடும் இல்லையா? லைனுக்கு மேலே வந்துச்சுன்னா அதை, லைனை டச் பண்ணால் எதை, லைனுக்கு கீழே வந்துச்சுன்னா இதை. அப்போ வந்து இங்கே மேலே லைனுக்கு மேலே வரும்போது அதை செய்கையில். பாருங்கள், லைனை டச் பண்ணி வந்திருக்கு. அப்போ எதை கீ போட்டு கா போட்டு லா இம், அப்போது எதையாகிலும். நெக்ஸ்ட்டு எதை செய், இங்கே ரவுண்ட் இருக்குது, எதை செய் கா போட்டு லா இம், எதை செய்தாகிலும். நெக்ஸ்ட்டு அதை போன்றதொரு, அதை போன்றதொரு. நெக்ஸ்ட்டு தா போட்டு லா இம், லைனுக்கு மேலே வரும்போது ஆ பொசிஷனில், அப்போ அதெல்லாம். லைனை டச் பண்ணி வந்துச்சுன்னா எதெல்லாம். ஓகேங்களா? லைனுக்கு கீழே வந்துச்சுன்னா இதெல்லாம். நெக்ஸ்ட்டு அதன் மூலம், அதன் மூலம், இதில் வந்து இன் வந்து ஒமிட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு அவ்வாறு செய்கையில், வாறு செய்கையில். நெக்ஸ்ட்டு இது வந்து லைனுக்கு மேலே இருக்கும்போது ஆப்போசிஷன், அப்போ வந்து அவ்வாறு. லைனில் டச் பண்ணிச்சுன்னா எவ்வாறு, கீழே இருந்துச்சுன்னா இவ்வாறு. நெக்ஸ்ட் பாருங்க, அவ்வாறு செய்யப்படுகையில். நெக்ஸ்ட்டு இருக்கும் பொழுது, இருக்கும் பொழுது அப்படிங்கும்போது இருக்கும் பொழுது. நெக்ஸ்ட்டு வைத்திருக்கும் பொழுது, இது வந்து வைத்திருக்கும் பொழுது. நெக்ஸ்ட்டு செய்திருக்கும் பொழுது. நெக்ஸ்ட்டு பாருங்க, வைக்கும் பொழுது.
அங்கும் மிங்கும். இங்கு இங்கு ரெண்டு இங்கு வரும் இம். ஓகேவா? அப்போ அங்கும் இங்கும். நெக்ஸ்ட்டு மாகாணம். நெக்ஸ்ட் பாருங்க, மா போட்டு மா கா இம். அப்போ வந்து மிக முக்கியம். தொழிலாளர். நெக்ஸ்ட்டு தொழிலாளி, லா போடணும், தொழிலாளி. தொழிற்சாலை, தா போட்டு சாலை, தொழிற்சாலை. தொழிற்சங்கம். சச்சரவு, சண்டை சச்சரவு. ஓகேங்களா? இந்த சுருக்கங்கள்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஸ்டோக் கொடுத்து இது என்னன்னு கேட்பாங்க. ஸோ இந்த தொழிலாளர், தொழிலாளி அப்புறம் இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோங்க. Thank you friends.